சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். நம் தேவன் சேனைகளின் தேவன். நமக்கு எப்போதும் கர்த்தர்கிட்ட ஒரு பாதுகாப்பு நிச்சயமா உண்டு. யுத்தத்தின் வீரர் அவர். நீங்க சும்மா இருங்க, உங்களுக்காக நான் யுத்தம் பண்ணுவேன். நம்ம ஒரு காரியத்தை கர்த்தர் மேல வச்சுட்டு நம்ம சுயமா யோசிக்கும் போது தேவன் அந்த காரியங்களை முழுமையா ஈடுபட முடியாம விட்டுடுவார். ஏன்னா நம்மளும் முயற்சிக்கிறோம் இல்லையா? அப்ப கர்த்தர் முழுமையா நம்மோட அவர் செய்ய முடியாது. நம்ம எந்த ஒரு விஷயமாகட்டும் கூட, ஆண்டவரே நீங்க பார்த்து கொள்ளுங்கப்பா, எங்க வாழ்க்கையில எவ்வளோ துன்பம், நிந்தைகள், போராட்டங்கள், மனுஷங்கள்ட்ட நிறைய போராட வேண்டியிருக்கு ஆண்டவரே சொல்லி கொடுக்கும் ஒப்பு கொடுக்கும் போது தேவன் நமக்காக யுத்தம் செய்வார். நீங்க சும்மா இருங்க, நான் உங்களுக்காக யுத்தம் செய்வேன். எந்த மனுஷங்கிட்ட நான் பேசணுமோ அந்த மனுஷன் நான் பேசுவேன். தாவீது எல்லா காரியங்களை கூட கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுத்திருக்காங்க. ஆண்டவரே இந்த காரியம் நான் செய்வான்ட்டு அவர்கிட்ட ஒவ்வொரு நாளும் ஆலோசனை கேட்பாங்க. அந்த ஆண்டவர் ஆலோசனை சொல்லும் போதுதான் தாவீது எல்லா காரியங்களை தேவன் ஜெயமா கொடுத்தார். ஏன்னா தாவீது பொறுமையா இருந்தாங்க. நம்ம வாழ்க்கையில கூட எல்லா விஷயங்கள் கூட நிச்சயமா நம்ம பொறுமையா கர்த்தர்கிட்ட நிற்கும் போது தேவன் நமக்காக எழுந்தருளுவார். என்ன ஆண்டவரே, நாங்களும் எவ்வளவு நாள் தான் ஆண்டவர் பொறுமையா இருப்போம், அந்த மனுஷன் எங்க கிட்ட மேற்கொண்டு வந்துட்டே இருக்கானே நினைக்கிறோம் இல்லையா? ஆனாலும் கர்த்தர் நம்மோட தேவன் நமக்காக நிச்சயமா ஏற்ற வேலையில பேசுவார், நமக்காக யுத்தம் செய்வார். நம்மளோட காரியம் என்னன்னா நம்ம சும்மா இருக்கணும். சும்மா இருந்தாலே போதும், சேனைகளின் தேவன் நமக்காக யுத்தம் செய்வார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலம். நமக்கு எந்த மனுஷனுக்கிட்டும் அடைக்கலம் கிடைக்காது. அடைக்கலங்கிறது ஒரு பாதுகாப்பு, ஒரு அரண். ஒரு பெரிய பாடுகள் இருந்தா நமக்கு எந்த மனுஷங்கிட்ட போய் நம்ம நிப்போம்? ஆண்டவர்கிட்ட மட்டும் நம்ம இருக்கும்போது நமக்கு பெரிய பாதுகாப்பு. எந்த ஒரு மனுஷனும் நம்ம முன்ன வந்து நிக்க முடியாது. நம்ம கிட்ட வந்து எந்த ஒரு வார்த்தையும் அவன் பேச முடியாது. ஏன்னா நமக்கு முன்பாக நிற்பவன் நம்ம தேவன் ஒருவர் மட்டும்தான். மனுஷன் இருந்தா கூட ஒரு நாள் பேசுவாங்க, மறுநாள் என்ன பண்ணுவாங்க, விட்டு போயிடுவாங்க. யார் நமக்கு சப்போர்ட் இல்லை. ஆனா கர்த்தர் நமக்கு பெரிய பலனா இருக்காரு, அரணா இருக்காரு, பாதுகாப்பா இருக்காரு. யாக்கோபை தப்புவித்த கர்த்தர் நம்மையும் நம்முடைய பிரச்சனைகளையும் தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார்.
அதே வசனத்துல 10வது வசனம், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவனென்று அறிந்து கொள்ளுங்கள். நாம முழுமையா கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் தான் நமக்கு தேவன். அமர்ந்திருங்க, நான் தான் உங்கள் தேவன், உங்களுக்காக நான் இருக்கிறேன். எந்த மனுஷன் சொல்லுவான் உங்களுக்காக நான் நிக்கிறேன் சொல்லுவாங்க. ஆனா அடுத்த நாள் அவங்க காணாம போயிடுவாங்க. இன்னொரு மனுஷன் வரும்போது அவங்க கிட்ட சாஞ்சிட்டு நீங்க யாருன்ற கேள்வி கூட நம்மளை கேட்பாங்க. ஆனா கர்த்தர் அப்படி அல்ல, எப்போதும் நம்ம அருகில் இருக்கிறார். நமக்காக பேசவும் நம்மோட ஒரு ஆறுதலா இருக்கிற தேவன் தேவன் மட்டும்தான். நிச்சயமா என்னோட கூட ஆண்டவர் நினைப்பேன், நம்ம எல்லாரும் இருந்தா கூட தனித்து விடப்பட்டவளா இருக்கோம் இல்லையா? ஆனா கர்த்தர் என்னோடு இருக்கிறதுனால எல்லா மனுஷங்கள்ட்ட இருந்து எனக்கு ஒரு பாதுகாப்பு, ஒரு அரண். எனக்காக தேவன் பேச பேச எல்லா மனுஷன் இரக்கமா என் மேல ஒரு அன்பா இருக்க காரணம் தேவன் என்னோடு இருக்கிறார். நான் உணர்ந்திருக்கிறேன். நிச்சயமா நீங்க கூட கர்த்தரை உணர்ந்து கொள்ளும் போது கர்த்தர் மட்டும்தான்ப்பா நமக்கு துணை, அவரை தவிர நமக்கு யாருமே இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, ஜாதிகளுக்குள்ளே நான் உயர்ந்திருப்பேன். ஆண்டவர் எல்லாரோட உயர்ந்திருக்கிற தேவன். அவர் ஜாதியில உயர்ந்திருப்பார், பூமியில உயர்ந்திருக்கிற தேவன் நம்ம அப்பாவா கொண்டிருக்கிறோம். நம்ம எவ்வளவு பெரிய பாக்கியவான்கள். யாருக்கும் கிடைக்காத ஸ்லாக்கியம் நம்ம எல்லாருக்கும் கிடைத்திருக்கு. நம்ம தேவன் பெரியவர். நம்ம தேவனை மட்டும் நம்ம நம்புவோம். கர்த்தர் நமக்காக யாவையும் செய்வார். தேவன் மட்டும்தான் நமக்கு உண்டு. உண்மையா நம்ம கர்த்தரை நம்பும் போது நம்மளோட காரியங்களை கர்த்தர் முழுமையா நமக்கு உதவி செய்கிறவரா இருக்கிறார். இந்த சங்கீதத்தை கூட கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.